பில்லி சூனியத்தால் பாதிக்கப்படுபவர்களுக்கான அறிகுறிகள் மற்றும் அதைப் பற்றி அறியும் வழிகள். ஒன்று. உடல் மற்றும் மன ரீதியான பாதிப்புகள். காரணமின்றி உடல் சோர்வு, தூக்கமின்மை, திடீர் உடல் எடை மாற்றம். அடிக்கடி கெட்ட கனவுகள், பயம் அல்லது பதட்ட உணர்வு. மனதில் நிரந்தர ஏதோ கெட்டது நடக்கப் போகும் உணர்வு. இரண்டு. துரதிர்ஷ்டம் தொடர்ந்து தாக்குதல். முயற்சிகள் தோல்வியடைவது, கடுமையான உழைப்பும் பயனளிக்காமல் போவது. பொருளாதார நஷ்டங்கள், திட்டமிட்ட செயல்களில் எதிர்பாராத தடைகள். மூன்று. தீய எண்ணங்கள் மற்றும் தனிமை. தற்கொலை எண்ணங்கள், தனிமை உணர்வு. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் பிரச்சனைகள். வாழ்க்கை மீது வெறுப்புணர்வு. நான்கு. சண்டை சச்சரவுகள். குடும்பத்தில் ஏதேனும் காரணமின்றி சண்டைகள், புரிதல் பிரச்சனைகள். சமாதானமில்லா சூழல், எதிரிகளிடமிருந்து அதிக பயம். ஐந்து. ஆறாவது அறிவின் எச்சரிக்கை. கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகளை உணர்வது. உள்ளுணர்வின் அடிப்படையில் ஏற்படும் எதிர்மறை உணர்வுகள். ஆறு. தொடர்ச்சியான கெட்ட கனவுகள். கெட்ட கனவுகள் திரும்பத் திரும்ப நடக்கும் பயமூட்டும் கனவுகள். கனவுகள் நிஜமாக நடப்பதைப் போன்ற உணர்வு, கனவின் தாக்கம் நீண்ட நேரம் நிலைநிலைத்திருக்கும். கண்காணிக்க வேண்டியது இவ்வாறு தாக்கங்களை கண்டறிந்து சிகிச்சை பெறுவது அல்லது ஆன்மிக முறைகளின் உதவியை நாடுவது தேவையானது.